அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி வீட்டுக்கிட்டேயே ராட் வந்துச்சு. அந்த ராட்டு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது வந்து நம்ம இன்றைக்கி கொஞ்சமாக ரெண்டு பீஸ் பொரிக்க போகிறேன். பொரிச்சிட்டு கொஞ்சமாக தொக்கு வைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, மட்டன் மசாலா, காஷ்மீரி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன் கலருக்காக. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் மேக்னேட் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக தயிர், லெமனு புழிஞ்சு எடுத்துகிட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க இறா இருக்கு இல்லையா, இறாவை நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துகிட்டு இந்த மசாலாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை நல்லா தடவி விட்டு ஊற வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க அரிசி மாவு, கொஞ்சமாக எண்ணெய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து பொரிச்சிங்கன்னா இன்னுமே ரொம்பவே வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் கொடுக்கும். ஊற வச்சிடலாம். இதை ஊற வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம இதை இதுலேருந்து ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து நான் வறுத்துக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு ரெண்டு பீஸ் எடுத்து வறுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக நான் தொக்கு செஞ்சுக்கிறேன். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு நான் நாலு வெள்ளாரி வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையுமே எடுத்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு மூணு தக்காளியை நான் மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நான் வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து எல்லா மசாலாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மசாலா சே தடவி வச்சுருக்கோம் இல்லையா இறால, கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், இதில் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி, புதினா கொஞ்சமாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நான் கால் கப்புக்கும் கம்மியாக தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு எறா சேர்த்துக்கலாம். எறாவை சேர்த்துட்டு இதை மூடி போட்டுருவோம். சிம்மிலே வச்சுருங்க. இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதுக்கு நம்ம தேங்காய் பால் எடுக்கணும். கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தேங்காய் பால் வந்தால் போதும். நல்லா திக்கான தேங்காய் பாலாக இருக்கணும். தேங்காய் பால் எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. பிழிஞ்சு எடுத்துட்டு இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இறால சேர்த்துக்கலாம் தொக்கில். பாருங்கள், அரை கப் அளவுக்கும் கம்மியாக தான் இருக்குது. நல்லா திக்காக இருக்குது. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்கணும். அப்பப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து எடுத்து கிண்டி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்குனிங்கன்னா எறா தொக்கு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.